2022ல அதிகமான பொய் சொன்ன அரசியல் தலைவர் யார்?
காலங்காலமா பொய் சொல்லிட்டு இருக்கிறது தான் மோடி தான்.
அந்த ஃப்ராடா?
மோடி தான் சொல்லணும்.
எதனால?
எல்லா விஷயத்துக்கும் தான் போய் சொல்லியிருக்காரு அவரு. அவர் சொல்லாத விஷயமே இல்லை.
உங்க ஊர்ல உன்னை யாருமே மதிக்கிறது இல்ல போல.
என்னையுமே பாருங்க, என்னையும் ஓட்டு போட்டுட்டு என்னையும் உங்களுக்கு.
நரேந்திர மோடி தான் எனக்கு, வேற யாரும் இல்ல.
சொல்ல முடியுமா அவர்?
இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும், இப்ப சிலிண்டர் வாங்குறீங்க, அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிரெடிட் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு கிடைக்கவே இல்ல.
இது நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் வருத்தப்படுவதற்கு வாய்ப்பே இல்லை. அவர் எதுக்கு வருத்தப்பட போறார்?
இந்த மாதிரி 15 லட்ச ரூபா வந்து உங்களுக்கு சொன்னாங்க, அதுவும் வந்து கிடைக்கவே இல்லை இல்லைங்களா?
எல்லாமே பொய், எல்லாமே பொய் தான். இதெல்லாம் எதுக்கு காட்டுறேன், நீங்க புரிஞ்சுக்கணும்.
கேஸ் பார்த்தா இவ்வளவுதான்றாங்க, அப்புறம் பார்த்தா கேஸ் ரேட்டு ஏறிட்டு இருக்கு, பெட்ரோல் ரேட்டு ஏறிட்டு இருக்கு.
எத்தனை நாளைக்கு ஏமாத்துவீங்க? எத்தனை நாளைக்கு?
அந்நிய செலவாணி பணத்தெல்லாம் கொண்டு வந்துடுறேன்னாருங்க, வெளிநாட்டு பணத்தெல்லாம். அதை சுவிஸ் பேங்க்ல இதெல்லாம் நான் ரெக்கவர் பண்ணாரு, ஒன்றுமே பண்ணலையே அவரு.
எதுவுமே எதற்கெடுத்தாலும்
என்னப்பா, நான் என்ன எதுவுமே பண்ணல.
உலகத்திலே எந்த பிரைம் மினிஸ்டருக்கு இப்படிலாம் நடந்தது இல்லையாமே. ரொம்ப கேவலம்னு பேசிக்கிறாங்க, காரி துப்புனதுக்கு சமமா.
அண்ணாமலை அவர் வந்து ஒரு என்ன சொல்றது,
எதையாச்சும் சொல்லியா
அடுத்த வாட்டி ஆட்சி அமைப்போன்னு அண்ணாமலை சொன்னார்ல, அதுதான் இருக்கிறதுல மிகப்பெரிய பொய். 2023ல அதுதான் ட்ரெண்டிங்.
என்னங்கடா எங்களெல்லாம் பார்த்தா ஊருக்குள்ள அவ்வளவு கேவலமா இருக்கா?
இந்தியா முன்னேறிடும்னு சொல்றாங்களே, அதையே என்னால இப்ப வரைக்கும் நம்ப முடியல. அதுக்கான ஹோப் கொஞ்சம் கூட எங்கேயுமே இல்ல.
இது எல்லாத்துக்கும் நான் ஒரு முடிவு கட்டுறேன்டா.
சூசைட் பண்ணிக்க போறீங்களா பாஸ்?